புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஒரு மனிதன் உணவின்றி நாற்பது நாட்களும், நீரின்றி நான்கு நாட்களும், காற்றின்றி நான்கு நிமிடங்களும் கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் நம்பிக்கையின்றி நான்கு நொடிகள் கூட வாழ இயலாது. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அத்தகைய நம்பிக்கையை உங்களுள் விளைத்து விளைவித்து விருட்சமாக்கி உங்களின் முயற்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் வித்திடுவதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த பல தகவல்களையும் கருத்துக்களையும் நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஆறு ஏழு ஏழு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், அதாவது தொழில் பற்றி ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட கேட்கலான் இருக்கேன் சார். அதாவது ஒரு மனிதன் வந்து தொழில் செஞ்சு முன்னேறணும்னு ஒரு ஆசை இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு உத்தியோகத்தின் வழியாக நம்ம வந்து வாழ்க்கை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் சார். அதாவது யார்கிட்டையும் அடிப்பணியாமல் தொழில் செய்யறதுங்கிறது ஒரு பெரிய திறமை தான் சார் வேணும் ஆக்சுவலாக. அதனால் அதாவது தொழில், அதாவது சம்பாதிக்கிறது, சம்பாத்தியம் இல்லாமல் யாராலையும் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்துறதுன்றது மிக கடினமான ஒரு விஷயம். அதாவது இல்லானை இல்லாலும் வேண்டால் பெற்ற தாயும் வேண்டால் கூட சொல்லுவாங்க சார். அந்த அளவுக்கு முய தேவைப்படுது பணமும் தொழிலும் சார். அத்தகைய தொழில் வந்து முன்னேற்றமாக இருக்கணும் எப்பவுமே, அதாவது சரிவே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஜாதக அமைப்பு எப்படி சார் இருக்கும்?
அருமையான விளக்கம்மா. நீங்கள் சொன்னீங்களே, அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமான சரிவே இல்லாத ஜாதகம். மனிதனுடைய வாழ்க்கை என்பது மேடும் பள்ளமும் கலந்தது தான், சரிவும் உயர்வும் கலந்த கலவை தான். ஆனால் இருப்பினும் வாழ்க்கையில் சின்ன சொற்பமான சரிவுகள் வந்து அற்புதமான லைஃப்பை நோக்கி போ பயணிக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானாதிபதி மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் போதாதும்மா. அந்த தொழிற்ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு தனபாவம் நல்லா இருக்கணும். சரி, தனபாவம் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? தனஸ்தானத்திற்கு யோக சங்கமன்றது லக்னத்திற்கு ஆறாவது ஸ்தானம்மா. அப்போது பத்தாம் இடத்து அதிபதிக்கு ஆறாம் இடம் லக்னத்திற்கு ஒன்பது கூட பாக்கியாதிபதியாக வருவார்.
பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்திற்கு ரெண்டாம் இடத்து அதிபதி யாருன்னு கேட்டால் பஞ்சமாதிபதியாக வருவார். அப்போது ரெண்டா ரெண்டாம் இடமும் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமும் அந்த லக்னத்திற்கு பத்தாவது இடம் தொழிற்ஸ்தானமும் சங்கமும் ஆகி இது ஒரு ட்ராக், இது ஒரு டீம். ரெண்டாவது மூணாம் இடம் தான் ஒரு மனிதனுடைய முயற்சி. முயற்சியாலேயே பன்மடங்கு ஆதாயத்தை தித்திக்க வேண்டும் என்றால் அந்த முயற்சி ஸ்தானாதிபதிக்கு மூணாம் இடத்திற்கு லக்னத்திற்கு ஏழாம் இடம் ஐந்தாம் இடமா வரும். அந்த ஸ்தானமும் இந்த மூன்றாம் இடத்திற்கு பதினோராம் இடம் லக்ன பாவத்திற்கு லாப பாவமாக வரும். இந்த ஸ்தானத்திற்கு பாக்கிய பாவமாக வரும். இந்த சங்கமம் திரிகோண சங்கமும் அந்த திரிகோண சங்கமும் ஒன்று கூடுனதை ரெண்டு ட்ராக்ல பார்க்காம பார்வை செய்திருந்தாலே இவன் பிறப்பாலேயே கோடீஸ்வரனா இருப்பான். பிறக்கும் பொழுதே ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வளரும் காலத்திலேயே பிறப்பாலேயே ஒரு பூர்வ புண்ணிய சொத்து ஐஸ்வர்யம் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் செய்து வைத்த நன்வினை ஸ்தானமாக அந்த ஸ்தானமும் அவனுக்கு வலுத்து தன்னுடைய முயற்சியாலேயே திருவினை ஆக்கக்கூடிய ஸ்தானமும் வலுத்துட்டா இவன்லாம் குப்பையில் கிடக்கின்ற ஒரு மாணிக்கம் மாட்ட. பிறக்கும் பொழுதே இந்த மாணிக்கம் கோபுர கலசத்தில் இருக்கிற போது தான் பிறக்குது. அதன் மூலயமா நிறைய பார்க்கலாம். ஒரு பெரிய ஆமாம்மா, பிறக்கும் பொழுதே செல்வச்சீமான் வீட்டில் பிறக்கும், இல்லைன்னா ஒரு அரசியல் பிரமுகர்கள் வீட்டில் பிறக்கும், பெரிய பெரிய தலைகள் வீட்டிலெல்லாம் ஒரு குழந்தைகள் பிறந்து அந்த வாழையடி வாழையாவே அந்த தகப்பன் என்ன தொழில் பண்ணுறாரு, ஒரு வியாபாரம் பண்ணுறாருன்னா அந்த வியாபாரத்துலேருந்து அப்படியே கிடுகிடு தகப்பன் வந்து அரசியலே தொழிலாக பண்ணுறாருன்னு வச்சுங்களேன்.
அதை பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க சார் அது.
அதன் மூலயமா எல்லாரும் சொல்லிக்கலாம், ஏன் தகப்பனுக்கு அஞ்சு பிள்ளை இருக்கும்மா, ஆனால் அஞ்சு பிள்ளைகள ஒத்த பிள்ளை தான் அரியணைக்கே வரும். ஏன் இவரே ஒரு அரசன் தானே, ஏன் அரசன் நினச்சிருந்தா எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரியே டிராவல் பண்ணி கொண்டு போகலாம்ல. அது எல்லாருக்கும் அந்த பிராப்தம் வரவே வராதும்மா.
உண்மை உண்மை.
அல்லாமல் குறையாது, கில்லாமல் விளைக்காது. எல்லாரும் சொல்லிக்குவாங்க இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குதப்பா, அப்பா வந்துட்டாரு, அதன் மூலயமா எல்லாரும் வேதனைப்பட்டு என்ன பண்ணுறது. இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு மூத்த குழந்தை இருக்கும், இளைய குழந்தை நல்லா டெவலப் ஆகும் அப்பாவுடைய பிஸ்னஸில். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபார ஸ்தலம் மட்டுமல்ல அரசியல் ஸ்தலமாக இருந்தாலும் ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை தலையெடுக்கும். ஏன் இது முதல் குழந்தைக்கு இல்லை ரெண்டாவது குழந்தைக்கு இந்த பிராப்தம் வருதுன்னா அதுவும் அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம பார்த்து கொடுக்கறது நம்ம குழந்தைகளுக்கு. என் பிள்ளைய உயரணும்னு நினச்சாலும் அது உயரணுன்றது விதி அவன் கட்டத்தில் வாங்கி வந்தாதாம்மா உயரும். எத்தனை பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் தகப்பன் ஜாதகத்தில் அப்பா மிகப்பெரிய ஜாம்பவானாக இருப்பான், பேர் சொல்கிறேங்க, ஆனால் பிள்ளைகள் வந்து தருதலையாக பிறக்கிறது எத்தனை பேர். தருதலைன்னா தன்னுடைய நிலையை தானே பார்த்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக நாலு பேருக்கு என்னப்பா இப்படிப்பட்ட தகப்பனுக்கு இப்படிப்பட்ட பிள்ளையா, இப்படிப்பட்ட பையனுக்கு இப்படிப்பட்ட தகப்பனா அப்படின்ற ஒரு பேர் எடுக்கிறதையும் பார்க்கலாம். அதனால நீங்கள் என்னதான் அமைப்பு இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் நம் இந்த மூன்று சங்கமங்கள் ஒன்று கூடி மற்றொரு மூணு சங்கமங்கள் ஒன்று கூடி இருந்தாலே இவன்லாம் குப்பையில் கிடக்கின்ற ஒரு மாணிக்க மாட்டம்மா.
இவன் எங்கே போனாலும் ஜெயிப்பான். மாணிக்கம் என்பது குப்பையில் கிடந்தாலும் மின்னும், கோபுர கலசத்துக்கு உச்சாணிக்கு சென்றாலும் மின்னக்கூடியது. அதனுடைய தன்மை என்பது இயற்கையாகவே மின்னக்கூடியதுதான். அதை போய் சேருகிற இடத்தை வைத்துதான் அந்த ஜாதகருக்கு உயர்வு. மனிதனுடைய காலம் என்பது எழுபது வயசு அதிகபட்சம், எண்பது வயசு அதிகபட்சம், தொண்ணூறு வயசில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா வாழக்கூடிய காலத்தில் எத்தனையோ ஒரு வியாகுலமான வியாதிகள்லாம் தென்படுது. அதையெல்லாம் கடந்து முதல்ல ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும். ரெண்டாவது நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அந்த வரத்தையும் பெறணும். இன்னைக்கு ஏதேதோ பிரச்சனைகள்லாம் கிளம்புது, உடல் ரீதியான பிணிகள்லாம் கிளம்புது. இதையெல்லாம் கடந்து அதுலேயும் அந்த யோகபாவத்தோட பூத்து குலும்பி அழகாக எழுபது டு எண்பது வயசு வரலும் நல்ல அழகான கண்ணுக்கு நிறைந்த மனைவி, நல்ல அழகான மழலை செல்வங்கள், நல்ல ஓரளவுக்கு தேவையான பேங்க் பேலன்ஸ், ஓரளவுக்கு வாழ்க்கையுடைய நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம்னு ஆயுள் தீர்க்கமாக இருந்து அவனே இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய கோடி சொன்ன வரும். அப்போ ஒரு ஒரு லக்னம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் சொன்னது மாதிரி மொட்டையாக சொல்கிறத விட மேச லக்னம், தலையான லக்னம் மேச லக்னம், அது சரலகணத்தில் ஒன்று மேச லக்னம். மேச லக்னத்திற்கு சுக்கிரனே தனஸ்தானாதிபதியாக வருவார். ஏழு கூடிய களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானாதிபதியாக வருவார். ஒரு பெண் ஜாதகத்துக்கு கணவன் ஸ்தானாதிபதியாகவும், ஒரு ஆண் பிறந்திருந்தால் மேச லக்னத்திற்கு மனைவி ஸ்தானாதிபதியாக ஏழாம், அந்த ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பாருங்கள் மூணுல இருக்கிறாருன்னு வச்சுங்க, லக்னத்துக்கு மூணுல மறைஞ்சு போயிட்டார். அப்போ மறைந்த இந்த சுக்கிரன் நிறைந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்துருவான். அதனோட கூட வந்து செவ்வாய் கூடாமல் இருக்கணும் ஃபர்ஸ்ட், அதனோட குரு டச் இல்லாமல் இருந்துடணும். இந்த ரெண்டு டச்சு இல்லாமல் இந்த சுக்கிரன் மூணுல இருக்கிறது அவ்வளோ பெரிய ஐஸ்வர்யம். அதை சனி வந்து லக்னத்தில் இருந்து மூணாவது பார்வையாக பார்வையிட்டாலும் சரி, அல்லது லக்னத்துக்கு எட்டில் இருந்து சுக்கிரனும் சனியும் பார்த்து கொண்டாலும் சரி, அல்லது சுக்கிரனுக்கு நாலேழு பத்தில் கிரக அமைப்புகள் அடைவில் இருந்துட்டாவே இவர்கள்லாம் அருமையான வாழ்க்கை துணை அமைந்திருந்ததுமா. அந்த வாழ்க்கை துணையால் படிப்படியாக முன்னுக்கு வர்றாங்க. அப்போ மேச லக்னத்துக்கு பத்து கூடிய ஜீவனாதிபதி யாருன்னு கேட்டால் அந்த சனி தொழிற்ஸ்தானத்தையும் கொடுப்பாரு, லாபத்தையும் கொடுப்பாரு, பாதகத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த சனி அந்த செவ்வாயோடையோ தனித்த அந்த புதன் சந்திரனோடையோ டச் ஆயிடக்கூடாது. அந்த சந்திரனும் சனியும் இந்த மேச லக்னத்துக்கு டச் ஆயிட்டாவே தொழில் ரீதியாகவே இடி விழுந்ததுன்னு அர்த்தம். இவர் எவ்வளோ பெரிய உயர்ந்த ஜாம்பான் வீட்டில் பிறந்தாலும் சரி, ஒரு கோமனாண்டி வீட்டில் பிறந்தாலும் இவர்களுக்கு தொழில் ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த சந்திரனும் சனியும் பார்க்கக்கூடாது. ஒரு உயர்ந்த காவல்துறையில் அங்கம் வகிக்கிறார்னு வச்சுங்களேன், டிரான்ஸ்ஃபர் அடிச்சுட்டே இருப்போம். மேலதிகாரியுடைய பேச்சுக்கு ஏச்சுக்கு ஆளாகணும். இல்லை இவரே ஒரு மேலதிகாரியாக வர்றான்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே அவங்களுடைய வாழ்க்கை உரளும். இது நிறைய அனுபவத்தில் பார்க்கலாம். அப்போ அந்த சனியும் சந்திரனும் இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்கிற ராசியை நான் சொல்லலை, சனி சந்திரன் கூடிட்டாவே தொழிலில் இடி விழுவும், வேலையில் போய் இருப்பார், வேலை நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு கம்பெனி வந்து திவாலா வர கம்பெனியில் போய் உட்காந்துக்குவார். இல்லை ஒரு அப்பா பெரிய நிர்வாகம் வச்சு ஒரு ஃபேக்ட்ரி தொழிற்சாலை ஒரு ஏழாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் அல்லது ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் வச்சுன்னா இவர் போய் உட்காந்து அந்த தொழில் ஆட்டங்கன்னா இங்கே விதி அந்த ப்ராப் மைனஸில் அங்கே இருக்கும். அதே போன்று இந்த சனியும் சுக்கிரனும் நல்ல அழகாக அமைஞ்சு மேசலகணக்காரர்களுக்கு இந்த சந்திரன் டச்சோ செவ்வாய் டச்சோ இல்லாமல் இருந்துட்டா இவங்கெல்லாம் குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கம். நல்ல மனைவி வச்சிருவாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் கணவன் ஸ்தானமாக இருந்தாலும் சரி மனைவி ஸ்தானமாக. அதே மாதிரி இந்த பெண் பிறந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அவங்க ஆளுமையாக நிர்வாக ஆளுமை நல்லாயிருக்கும். கடல் கடந்து கண்டம் கடந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, கடல் கடந்து போய் அங்கேயே தங்கி குடியுரிமை வாங்கி நல்ல அந்யோன்யமான வாழ்க்கை பயணம் பண்ணுறது, இது எல்லாமே. அதே போன்ற மேச லக்னத்துக்கு இந்த சூரியனும் குருவும் டச்சில் இருந்து இந்த செவ்வாயும் மிக்கல் ஆயிட்டாவே நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தால் செய்து வைத்த பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் செய்து வைத்த நன்மனை இவர்களுக்கு அறுவடை செய்வாங்க. இறைவனுடைய அருள் வந்து அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோயிலுக்கு போய் மண்டி தருகி உருகி ஆழக்கால பூஜைகள் செய்து இவர்களுடைய வாழ்க்கை சுபிக்காதம்மா. பிறக்கும் பொழுதே அந்த சுபிட்சத்தில் இவர்கள் பிறந்ததுனால அந்த சூரியன் குரு பார்வை இருந்துட்டாவே சிவனுடைய அருள் நிறைஞ்சு இருக்குமா அவங்களுக்கு. அதனால கோயிலுக்கு போனாதான் இல்லை, போகலைன்னாலும் சரி, இவர்கள் போகாதவர்கள் கோயிலுக்கு போறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பரிகாரம் பண்றாங்கன்னா பன்மடங்கு மல்டிப்ளஸ் ஆகும். அப்போ எல்லாருக்கும் பரிகாரம் சூட் ஆகுமா? நிச்சயமா சூட் ஆகுது. இந்த மாதிரி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு, அமரப்பெற்றவர்களுக்கு இவர்கள் கோயிலில் நீ ஐயாயிரம் பேர் இருந்தாலும் இந்த கோயிலில் இவர்கள் போய் மண்ணை மிதித்து அந்த கோயிலில் இறைவனை வழிபடும் போது, ஆகா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்ததுப்பா, நான் அங்க பிரதட்சணம் பண்ணப்பா, அன்னதானம் வழங்கினப்பா, அபிஷேக ஆராதனை தெய்வத்துக்கு செஞ்சப்பா, எனக்கு பன்மடங்கு மல்டிப்ளஸ் பண்ணிட்டேன்ப்பா, திருப்பதி கோயிலுக்கு போனப்பா, என்னுடைய பிஸ்னஸில் நூறு சதவீதம் வருதுன்னா வர்ற லாபத்தில் பாதி என்ன பெருமாள் உண்டியில் போட்டிருப்பான்னு வேண்டியிருப்பான். ஆனால் காக்கா வாக்கார நிச்சயமாக பணம் உள்ள விழுந்துடும். இவன் வந்து திருப்பதி கோயிலுக்கு போய் தான் போகணுங்கிறது இல்லை, இவன் ஜெயிக்கணுன்றது விதி அங்கே இருக்கும். இவர் நினச்சிக்கிறார் பெருமாள் தான் எனக்கு வாரி கொடுத்துட்டாரப்பா ஆஹா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து கான்ட்ராக்டாக மொத்தமாக இத்தனை லட்ச ரூபா கட்டி சிறப்பு முடிக்கிறோம்மா. இது நிறைய சொல்லணும்னு துடிக்கிறேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம் சார். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த வேண்டுதல் வச்சேன், இத்தனை வாரம் செஞ்சேன், இந்த கோயிலுக்கு போனேன் அப்படின்னு போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம் சார். நான் போய் இந்த வேண்டுதலை வச்சு இந்த வீடு கட்டினேன், இந்த மாதிரி நான் இந்த வேண்டுதலை வச்சு நான் இதெல்லாம் பண்ணேன், இது பண்ணதுனால எனக்கு தொழிலில் பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஜெயிக்கிறாங்களே சார். அதோடு இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக ஒரு டெக்ஸ்டைல் வைக்கிறாங்க, அவங்க பரம்பரை பரம்பரையாக ஜெயிச்சுட்டு வர்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதே போல் நகை கடை வைக்கிறாங்க, அவங்களும் பரம்பரை பரம்பரையாக ஜெயிச்சுட்டு வர்றதை பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி சார்?
அதாவதுமா நீங்கள் சொல்கிற நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்கல்ல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தோத்ததை நிறைய பேர், நிறைய பேர்லாம் இல்லை, லட்சக்கணக்கான பேர் இருப்பான். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய நண்பருடைய ஜாதகம்தான். அதாவது சின்ன பொட்டிக்கடை மாதிரி ஒரு ஜுவல்லரி ஷாப் ஆரம்பித்தார். அதிலிருந்து அவருக்கு பல வருஷத்தில் அவங்க அப்பாவே ஆரம்பித்து ஓரளவுக்கு நல்ல டெவலப்பில் கொண்டாந்து விட்டு இவருடைய ஸ்தானத்தில். அப்போ அது பெருமாள் கோயிலுக்கு போகிறார் இயற்கையாக. வருஷத்தில் எனக்கு இவ்வளோ லாபம் வந்ததுன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் நான் உள்ளே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு எடுத்து போகிறார். லாபத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர், லாபத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர், நட்டத்தில் இல்லை லாபத்தில். இவருடைய நேரம் வந்து உயர வேண்டும் என்பது எழுதப்பட்டிருக்குது. அங்கே போய் வேண்டுதலை வைக்கிறாரு. அதே மாதிரி அபரிதமாக லாபங்கள் அவருக்கு கிட்டுது. இது எப்படி சொல்ல வரேன்னா, காக்கா உக்கார பணம் பழம் விழுந்த கதை தான். அப்போ இவருக்கு நல்ல கிடு கிடு கிடுன்னு அப்படியே நூற்றுக்கணக்கான ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி இப்படியே சம்பாரித்து நல்ல பெரிய லிஃப்டாக வந்து மிகப்பெரிய பேர் சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். அப்போது கோயிலுக்குன்னு அந்த கட்டளைதாரன்னு இருப்பாங்க, குறிப்பிட்ட மாதிரி இத்தனை லட்சம் கட்டணுன்றது ஒரு இது ரூல் இருக்குது அங்கே. அப்போது எத்தனையோ லட்சங்கள் கட்டி டைரெக்டாக போனோடனே தரிசனம் பார்க்குற மாதிரி பிரசாதம் இவருக்குன்னு ஒரு மாதத்தில் இந்த இந்த பர்டிகுலர் டைம் வந்து இந்த மணி நேரத்தில் எத்தனையோ கட்டளைன்னு இருக்கும். நான் பார்த்தோன்னே சிரிப்பேன். ஆனால் இதை பார்த்துட்டு, அதாவது ஏதோ பார்த்துட்டு சூடு போட்டுக்கிட்டுன்னு கதை சொல்லுவாங்களே, புலி வந்து பார்த்துட்டு பூனை வந்து சூடு போட்ட கதைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்னப்பா இவர் போனாருப்பா நல்லா இருக்கா நம்மளும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு நாலஞ்சு பேர் அவர் பேச்சை கேட்டு போவார்.
பூனை பார்த்து சொல்லு.
என்னென்னமோ பண்ணி பார்ப்பார், நட்டம்தான் அங்கே வரும், லாபமே அங்கே வராது. இதெல்லாம் அதை தான் சொன்னேன், மூன்று திரிகோண சங்கமம்னு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, ட்ரை ஆங்கிள்னு பேருங்கம்மா, முக்கோண வடிவஸ்தான யோகம்னு பேர். அந்த ஸ்தான யோகம் அவர் ஜாதகத்தில் இருக்குது. அதனால் அவர் படிப்படியாக பாட்டன்லேருந்து பூட்டன்லேருந்து முப்பாட்டன்ல இருந்து படிப்படியாக வாழையடி வாழையாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஸ்தானத்தில் ஒரு மைனஸ் போய் உக்காந்துக்கிட்டு ஒரு பேரப்பிள்ளை ஜாதகத்திலையோ வரக்கூடிய அந்த பையன் ஜாதகத்தில் உட்காந்துட்டா நீ லட்சம் கோடி வச்சாலும் பிச்சை எடுத்து தான் திங்கணுன்றது விதி வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஒரு ஜமீன் வந்து பரம்பரையிலேருந்து பிறந்தவர் ஒரு ஜமீன் என்னை பார்க்க வர்றார். அந்த ஜமீன் வந்து பேரன், இதை நான் நிகழ்விலேயே நான் சொல்லியிருக்கேன். அப்போது தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன்னை வெறுத்த கூலி தரும்னு அதெல்லாம் எவ்வளவு இருக்கட்டுங்க, இந்த ஜாதகத்தில் தெய்வத்தால் அனுகிரகங்கிறது அங்கே கிடையாது. பிறக்கும் பொழுது அவன் இந்த முக்கோண சங்கமத்தை வாங்கி வந்ததனால் அந்த ஜாதகம் போட்டதெல்லாம் தாயமாயிடுச்சு. அதே போன்று நிறைய பேர் வேண்டி நான் தொழிலில் இத்தனை லட்சம் கொடுத்துட்றேன், இவ்வளோ ப்ராஃபிட்டில் கொடுத்துட்றேன்னு அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் தோத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்களா? திருப்பதிக்கு போயிட்டு வந்து சக்ஸஸ் ஆனவர்களை சொல்கிறீங்க, திருப்பதி போயிட்டு வந்துட்டு எத்தனையோ பேர் வீழ்ந்தவர்களையும் சொல்லுவாங்க. திருப்பதி போனதுனால அவன் சக்ஸஸ் ஆகலை, திருப்பதி போய் வீழ்ந்ததும் கிடையவே கிடையாது. உன்னுடைய வினை பயன் இங்கே எழுதப்படலை, விதி மைனஸில் இருக்கு. அப்போது அவர் பிறந்தது கன்னியாலகணம், அந்த ஜமீனுடைய பேரன். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லைங்க, ஐம்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் அவருக்கு சொத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வயசு கிட்டத்தட்ட அந்த பேராண்டிக்கே கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு வயசு அறுபத்தி ஆறு வயசு என்னை பார்க்கும்போது சென்னை அலுவலகத்தில் பார்க்குறேன். இப்படி ஓப்பன் பண்ணுறேன், அவர் பிறந்தது கன்னியா லக்னம்மா.
கன்னியா லக்னத்துக்கு ராசி பாருங்கள் மகர ராசி. மகர ராசியோட சந்திரன் அதே ஸ்தானத்தில் ஆட்சி பீடத்தில் சனி ஆட்சியில் இருந்தது. பார்த்த உடனே நீங்கள் என்னமோ சொன்னீங்களே, பேரன் அவர் பேரன் இவர் பேரன் ஜமீன் சொன்னீங்களே, இப்போ கோமண துணி கூட மிஞ்சாது உன்னுடைய ஜாதகத்தில். நீ பிறந்ததுக்கு பிறகு எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சர்வநாசம்னு. அஞ்சு ஏக்கர் கூட இருக்காது உன் ஜாதகத்தில். எங்கே போய் ஐம்பத்தையாயிரம் ஏக்கர்னு எல்லாம் போச்சு, எல்லாம் கடன். அந்த குடும்பமே அந்த ஜமீனே இல்லாத இடந்து ஆகிப்போச்சுமா. இதுக்கு என்ன காரணம்? அதுதான் பிற வாழும் காலத்தில் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு வாழுகிறோம் என்றால் அடுத்தவர்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம். என் பேரனுக்கு சேர்த்து வச்சுட்டேன், என்னுடைய மகனுக்கு சேர்த்து வச்சுட்டேன், என் மகளுக்கு சேர்த்து வச்சுட்டேன்னு எந்த தாயும் தகப்பனும் மனசில் சந்தோஷம் அடைகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சூடு போட்டுக்குங்க. மனசுக்குள்ள நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. நிச்சயமாக நம்ம அடுத்தவர்களுக்காக, தன்னுடைய வாரிசுகளுக்காக, தன்னுடைய சந்ததிகளுக்காக உழைத்து சேர்த்தணுன்றதெல்லாம் கிடையாது. அப்போது இந்த வாரிசு ஜாதகத்தில் ஒரு மைனஸ் ஏற்பட்டுட்டா ஏதாவது ஒரு வகையில் பெண் ரீதியாகவே அந்த சொத்து போயிடும், இல்லைன்னா ஒரு ஆண் ரீதியாகவே சொத்து போயிடும். இங்கே போகணும்னு விதி இந்த பேரன் ஜாதகத்தில் அங்கே வந்துட்டா பையன் ஜாதகத்தில். அதனால் நம்ம அடுத்தவர்களுக்கு நம்மளுடைய வாரிசுகள்ன்றான். நிச்சயமாக நம்ம பெற்றாதான் வாரிசா, பெறலன்னாலும் அவர்களே அடுத்த தலைமுறைக்கு உண்டான வாரிசுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கல்லூரி நடக்குது, முடிக்கிறோமா, ஒரு கல்லூரி நடக்குது, நல்லா ஜம்முன்னு போயிட்டுருக்குது. அங்கே பாம்பு வந்து உள்ளே போகணுன்றது விதி. பாம்புன்னா மனித ரூபத்தில் ஆண்லேயும் போ பெண்லேயும் வரலாம். அதன் மூலயமா மைனஸ் ஏற்பட்டு அவர்கள் அப்படியே அப்செட் ஆகி படிப்படியாக அந்த சொத்தை எழுதி கொடுத்து நடுத்தெருவுக்கு வந்து அவங்களையும் வீணாக்கினதையும் பார்க்கலாம். அதாவது பெண்ணுடைய அம்சமாக இருந்தாலும் சரி, ஆணுடைய அம்சமாக இருந்தாலும் இங்கே இன்னாருக்கு இன்னாருன்றது லட்சம் கோடி வச்சிருந்தாலும் அந்த பிறப்பு ஜாதகத்தில் மைனஸ் இருந்துட்டா எத்தனை கோடி இருந்தாலும் சரி அத்தனையும் போயிடுமா.
சார், இன்றைய காலகட்டத்தில் பல பெற்றோர்களை நாங்கள் பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். அவங்களுடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கணும்னு தான் கூட அனுபவிக்காம வந்து ஓடிட்டு இருக்க பெற்றோர்களை பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க சார், அதாவது சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கிறது விழலுக்கு இறைத்த நீர் போல தான், அது வந்து வேஸ்ட் அப்படின்னு அழகாக சொல்லியிருந்தீங்க சார். அருமை சார். ஒரு நேர்கிட்ட பேசலாம் சார்.
கேட்டாங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம். நான் சிதம்பரம் சிதம்பரம் பக்கம் உளியங்குடி கிராமத்துலேருந்து ஃபோன் பேசுகிறேன்.
நல்லதுமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காரங்களை கேட்கணும்.
ஓகே, அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
எங்கள் வீட்டுக்கார் பேர் செல்வமணி, வயசு நாற்பத்தி ரெண்டு மேடம்.
ஓகேம்மா. நாற்பத்தி ரெண்டு. ஓகே.
மே மேசராசி, பரணி நட்சத்திரம்,
மேஷம், பரணி, லக்னம் சார்? லக்னம்மா?
மகரம் மகரம்.
மகரம். ஓகே, என்னம்மா கேள்வி?
வீட்டு அவருக்கு டைம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது, இப்போ வந்து ரொம்ப அடி வாங்குற மாதிரி இருக்குது மேடம். காய்கறி வியாபாரம் பண்ணுறோம்.
ம் ஓகே, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம், நீங்கள் பேசலாம்.
இந்த ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று பிறந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்க மாதிரி எங்களுக்கு இருக்குது.
அம்மா வணக்கம்மா. உங்கள் கணவர் வந்து மகர லக்னம், ராசி வந்து மேச ராசி, பரணி நட்சத்திரமாம்மா?
ஆ ஆ.
ஆமாங்க சார்.
அதாவதுமா நாலுல சந்திரன் ஏழாம் இடத்ததிபதி நாலுல வலுத்திருந்தாலே உங்கள் கணவருடைய ஸ்தானத்துக்கு நல்ல பெரிய பொருளாதாரம்லாம் சம்பாதித்து விட்டாலே அந்த இடத்துல மனைவியை காலி பண்ணிடுதுமா. இந்த மகர லக்னத்துக்கு உண்டான சாபக்கேடு ஏழில் பெரிய பொருளாதாரம் கை கட்டினா இவங்க பேசுகிறாங்களே அவங்களுடைய ஸ்தானம் மனைவி ஸ்தானம் அவர் ஜாதகத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிரும். அதனால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேடு பள்ளம் கலந்து கலந்து வந்துக்கிட்டு இருந்தால் தனஸ்தானம் அந்த குடும்பம் பாதிக்காதுன்றான். ஒரேடியாக ஃப்ளோ அருவி மாதிரி கொட்டுச்சுன்னா அப்படியே அந்த அருவியில் இந்த அம்மா இருக்க மாட்டாங்களாம். ஏன்னா கணவன் ஸ்தானத்தை மனைவி ஸ்தானம்ன்றது மனைவி ஸ்தானத்தை கொல்லாமல் கொன்று விடுமா. அதுதான் இந்த மகர லக்னத்துக்காரர்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி நாலில் மேசத்தில் இருக்கவே கூடாது. மகரத்தில் பிறந்து லக்னம் மேசமாக இருப்பவர்கள் கணவன் மனைவி நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் கணவன் மனைவி இல்லாத இருப்பாங்க. எந்த ஜாதகம் இருக்கிறதோ அந்த ஜாதகம் இருக்கும், அவருடைய லைஃப் பார்ட்னர் இருக்கிறதே இல்லை. இது என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் பார்த்த உண்மை. ஸோ அப்படி இருக்கிறாங்க அப்படின்னாவே ரெண்டு பேருக்கும் சில ஊடல்களோடவே வாழ்க்கை ஓடும். சரி, ஊடல்களோடவே அந்த பொருளாதாரமும் சில மைனஸ்லேயே போகும். இதுதான் இவர்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. இருப்பினும் அதை பாவர்கள் ஏதாவது பார்த்துருக்கிறனால தான் கணவன் மனைவியே இவர்கள் இருப்பார்கள். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இந்த கான்செப்ட் இருக்குது. தேய்பிறைக்கு அவ்வளோ ஒரு குறை வராது வளர்பிறைக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஏழரை சனி புதியதாக இவர்களுக்கு மேசத்துக்கு பிடிக்குது. அதனால் எந்த பத்து காசுக்கு புண்ணியம் இல்லைம்மா. இவங்க பண்ணுறது பாவம் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, நல்லா இருக்காம இருந்தது இப்போ டவுன் ஆகுது அப்படின்னு கேட்டால் தசாபுத்தி அடிப்படையில் இந்த பெயர்ச்சி பாருங்கள். குரு பெயர்ச்சி இந்த ஐந்தாவது மாதம் பதினைந்தாம் தேதி பயிற்சி, பதினைந்து ஐந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த வருகிற ஐந்தாவது மாதம் பயிற்சி. அதற்கு பிறகு பண ரீதியான இடையூறுகள் படிப்படியாக விலகும், பொருளாதாரம் கிட்டும், கை கெட்டினது வாய் கெட்டாமல் போனது அந்த தடைகள்லாம் விலகும், கடன் கட்டாயம் விலகும். ஏன்னா ராசிக்கு லக்ன ஆறில் லக்னத்துக்கு ஆறுலையும் ராசிக்கு மூணில் சங்கமிப்பதனால இந்த பெயர்ச்சி ஐந்தாவது மாதத்துக்கு பிறகுமா உங்கள் கணவருக்கு ஒரு பொருளாதார மேன்மை உண்டு. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
என் பொண்ணுக்காண்டி மேடம்.
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
பிறந்தது பத்தொம்போது ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது.
தொண்ணூற்றி ஒன்பது.
ஆமாம், லக்கணம் புதன் லக்கணம், மிதுன லக்கணம்.
மிதுன லக்னம்.
ராசி மகர ராசி.
மகர ராசி.
மகர ராசிலேயே புதன், சந்திரன், சுக்கிரன், கேது.
ஓகே. நட்சத்திரம் என்னம்மா?
நட்சத்திரம் அவிட்டம்.
ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்கணும்?
கல்யாணத்துக்கு தான் என் பொண்ணுக்கு.
ஓகேம்மா, நீங்க சார்கிட்ட பேசலாமா?
அம்மா வணக்கம்மா. அம்மா மே மே மிதுன லக்னம்னு சொல்லி அழகா சந்திரன் புதன் அந்த சுக்கிரன் கேதுவும் அங்கேயே இருக்காம்மா.
ஆ வியாழனும் சனியும் இருக்குது சார்.
வியாழனும் சனியும் பாருங்கள்மா, அதே சந்திரனோடவே சனி குரு சுக்கிரன் எல்லாமே சங்கமமா அதில்
ரெ அஞ்சில் செவ்வாய், ரெண்டில் ராகு, எட்டில் கேது.
ஆ எட்டில் கேது. அப்போ இவ்வளோ கூட்டு கிரகங்கள் பாருங்கள். அந்த சந்திரனோட அந்த சனி கூடக்கூடாது, சந்திரனோட குரு கூடக்கூடாதும்மா. இது கொலாப்ஸான கிரகங்கள் கூடியிருக்கு. அடிக்கடி ஐந்தில் செவ்வாய் இருந்தாலே இந்த மாதவிடாய் சிறப்பாக போகாது. அதில் ஏதாவது சரி மாதவிடாய் நல்லா போனாலுமே அந்த பெண்ணுடைய அமைப்பு நீங்கள் பேட்டர்ன்லாம் எல்லாம் கிரக அடைவெல்லாம் சொன்னதுனால சொல்கிற முடிச்சிடுறோம்மா. அவங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை இருக்கும். சரி, திருமணம் ஆகி கர்ப்பப்பை ரீதியான பிரச்சனை, அவங்களுக்கு கரு வந்து தங்காத தன்மை ஏற்படும். ரெண்டாவது அந்த சந்திரனும் சனியும் கூடுறது புணர்ப்பு தோஷம். ஏன்னா மூணாம் இடத்திற்கு ஆறில் போய் மூணுக்கு ஆறில் லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் எட்டில் மறைந்தது சிறப்பு. ஆனால் மறைந்தவர் கூட இத்தனை பாவிகள், இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய நீசகுரு, மகரத்தில் இருக்கக்கூடிய சனி, மகரத்தில் இருக்கக்கூடிய கேது, இதெல்லாம் சூன்ய கட்டாக இருக்கும்மா. திருமண வாழ்க்கையை ரொம்ப தெள்ள தெளிவாக நல்ல ஒரு அழகாக பார்த்து இந்த மூன்றாம் இடம் நல்ல அமைப்புள்ள ஜாதகம், மூணும் ஏழும் நல்ல சங்கமிக்கலைன்னா பந்து செவுத்தில் அடித்த வாரத்தில் ரிட்டர்ன் ஆகிடும். அடிக்கடி பல்லு, இந்த கண், இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் இருக்கும். சளி சம்மந்தமான உபாதைகள் அவ்வப்போது தலை காட்டினாலும் இவருடைய ஜாதகத்தில் சில ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்த கலவையாக இருக்கிறதுனால நல்ல தெளிவாக பார்த்து அமைக்கணும். பெயர்ச்சிகள் ஏழரை சனியுடைய தாக்கம் ரிலீவ் ஆகிறது பெரிய வரவேற்கத்தக்க ஒரு சூழல் தான். அதே போன்று குரு பயிற்சியும் ஜென்மாந்தரத்தில் வரும்பொழுது நல்ல அருமையான வாழ்க்கை பயணம் அமையும். தெளிவாக பார்த்து அமைக்கணுமா. முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.
அழைத்ததற்கு நன்றி சார்.
நன்றி,
இது வரைக்கும் வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி அம்மா. நிகழ்ச்சியினுடைய நம்ம இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னையில் நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கேயே சந்திக்கலாம். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கேயே சந்திக்கலாம். என்னுடைய யூடியூப்பில் அஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப் இருக்குங்க. இதை பார்க்க தவறுகள் கூட அந்த அஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் கண்டுகளிக்கலாம். மீண்டும் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.